உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
பெங்களூரில் நடைபெற்று வரும் விமான கண்காட்சியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசாருக்கு வழங்கப்பட்ட உணவில் பூச்சிகள் இருந்ததாக தொடர்ந்து புகார்கள் எழுந்துள்ளன. அவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு வழங்கப்பட்ட உணவில் கரப்பான் பூச்சி இருந்த புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியானதை அடுத்து உயர் அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து காலை உணவை பரிசோதித்தனர். இந்நிலையில் மதிய உணவில் மறுபடியும் பூச்சிகள் கிடந்ததாக புகார்கள் எழுந்துள்ளன. புலாவ் உணவில் உயிருடன் பூச்சிகள் இருந்ததாக புகார்கள் வந்துள்ளன. உணவுக்காக பணம் செலவு செய்தாலும் உணவின் தரம் மிகவும் மோசமாக இருப்பதாக போலீசார் அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.
வெண்கம்பளம் போர்த்தி காணப்படும் ஜம்மு காஷ்மீரின் சோனாமார்க் நகரம் அனிமேஷன் படங்களில் வரும் வண்டர்லேண்ட் காட்சிகளைப் போல் ரம்மியமாக காட்சியளிக்கிறது. ஜம்மு காஷ்மீரின் பல இடங்களும் இதுபோல் பனியில் உறைந்து காணப்படுகின்றன.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.